கடைசியில் தான் தெரிய வருது, ரெக்கார்டே மறைச்சிருக்காங்க. அம்பேத்கர் சிலை என்னைக்காச்சும் திமுக காரங்க தமிழ்நாட்டில் நிறுவி இருக்காங்களா? ஆதாயம் தேடும் நோக்கத்துடன் இந்த திமுக அரசு செயல்படுகிறது. தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரே ஒரு இடத்துல கூட சிலை நிறுவிய வரலாறே கிடையாது. ஒரே ஒரு இடத்தில் கூட அம்பேத்கர் சிலை நிறுவப்படவில்லை. அம்பேத்கருக்கு வெண்கல சிலை விட்டு அதை மனப்பூர்வம் வரவேற்கிறேன். புதிதாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே ஆட்சியர் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆட்சியர் அலுவலகத்துக்கும் அரசு சார்பிலே அவர் வெண்கல சிலை வைக்கட்டும். நீதிமன்றத்திலே, நீதிமன்ற பெருந்திட்ட வளாகத்திலே பாபா அம்பேத்கருக்கு அம்பேத்கர் சிலை வைக்கட்டும். கலைஞர் கருணாநிதிக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் சிலை வைக்கிறார்கள். அதுங்க அருகாமையிலே இருக்கக்கூடிய அதே இடத்துல உங்க சிலை வைக்கும் வர வேண்டும் சொல்லை தம்பி ஓவி ஆனந்த் சிறை வைத்திருக்கிறார். அது வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த வழக்கு நீதிமன்றம் நிற்காது. பொய்யான வழக்கு என்று காவல்துறைக்கு நன்கு தெரியும். நீதிமன்றத்தில் வழக்கு நிற்காது என்பது தெரியும். இவர் மீது அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், பேரை அவதூறாக மோசடிக்காரன் என்று பரப்ப வேண்டும் நோக்கத்திற்காக திட்டமிட்டு இந்த வழக்கு புனையப்பட்டுள்ளது. இந்த அவமானப்படுத்திய அதிகாரிகளை நான் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை பெற்றுத் தருவோம். நாங்கள் வைத்த புதிய சிலைக்கு அவங்க உரிமை கொண்டாடக்கூடாது. அவங்க புதுசா ஒரு வெண்கல சிலை வச்சுட்டு போட்டோம். என் வீட்டுக்கு சம்மன் இருந்தா ஆஜராக போறோம், கேஸ் போட்டா கோர்ட்ல பார்த்துக்க போறோம். எதுவுமே இல்லாத அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மாபெரும் துரோகத்தை இழைத்திருக்கிறார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே தனி வழக்கு பதிவு செய்து அவர்கள் தண்டனை பெற்றுத் தருவது உறுதியாகி உறுதி, தப்பிக்கவே முடியாது. SST இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கள்ளக்குறிச்சி அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
இனிய தமிழ் வணக்கம் சார். லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ஓவியர் ஆனந்த் அவர்களை வந்து கள்ளக்குறிச்சி காவல்துறை கைது செய்திருப்பதாக கேட்கிறோம். என்ன சார் இதனுடைய உள்நோக்கம்? ஏன்னா எங்களுக்கு வந்து தகவலின்படி என்னன்னா, அணைகரை கோட்டாலம் அந்த ஐயனார் கோவிலில் வந்து ஆழை நிலை போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினார். அதனால் எதிர்த்தரப்பினரின் தூண்டுதலால் பல சமூக செயல்களை செய்யக்கூடிய அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் கொடுத்த வழக்கை இந்த அழுத்தத்தை காவல்துறை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இது என்ன சார் நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அனைத்து நேயர்களுக்கும் பணிவான வணக்கம். போற்றுதற்குரிய லோக் ஜனசக்தி கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் சி ஓவி ராமநாதன் அவர்கள் பொது வழக்கில் புனையப்பட்டு எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு என் மீதும் அன்புக்குரிய அன்பு சகோதரர் ஓவி ஆனந்த் மீதும் அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊடகங்கள், பத்திரிகை ஊடக, செய்தி ஊடகங்கள், விஷுவல் தொலைக்காட்சி ஊடகங்கள் இன்றைக்கு செய்தியை பல்வேறு தரப்பிலே வெளியிட்டு வருகிறார்கள். அது முற்றிலுமாக நான் நான் வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஓவியர் ஆனந்த் போன்றவர்கள் ஏழை எளிய மக்கள், பழங்குடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து சின்ன வயசில் வரக்கூடியவர். சமீபத்தில் சொல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மாவட்டம் அணைக்கரை கோட்டாளத்திலே பட்டியல் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், எஸ்ஐசி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அணைக்கரை கோட்டாள எல்லையிலே இருக்கக்கூடிய ஐயனார் திருக்கோயிலில் உள்ளே சென்று வழிபடக்கூடிய சூழ்நிலை, வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதற்காக கொண்டு கொடுத்தவர். கடந்த 8/9/2025 அன்று அவருடைய தலைமையிலே பொதுமக்கள் ஒன்று கூடி அணைக்கரை கோட்டாளத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஐயனார் கோயிலிலே உள்ளே சென்று முதல் முதலாக இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் முதலாக அங்கு சென்று வழிபாடு செய்து உள்ளனர். அதற்காக நான் நீதிமன்றத்திலே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு தொடுத்து வழக்கு எண் WPCRL 777 for 2025 வழக்கு செய்யப்பட்டு யார் வேண்டுமானாலும் சென்று ஆலயத்தில் வழிபடலாம் என்று நீதிமன்றத்தில் நான் உத்தரவு பெற்றேன். அதற்காக பார்ட்டி அண்ட் பர்சனாக நீதிமன்ற வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் காரணமாக என்னால் சென்று வழிபட முடியாத சூழ்நிலை காரணமாக ஓவியர் ஆனந்தனுடைய தலைமையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோயிலில் சென்று வழிபாடு செய்து உள்ளனர். அந்த வழிபாடு செய்ய மறுப்பு தெரிவித்து அப்பாவி வன்னியர் மக்களிடம் பல லட்சக்கணக்கான ரூபாய் வருவாய் கோட்டாட்சியரும் காவல் துணை கண்காணிப்பில் பெற்றுக் கொண்டு அந்த மக்களை ஏமாற்றி உள்ளார்கள். அதை முறியடித்து உள்ளோம். சங்கராபுரம் வட்ட அணைக்கரை கோட்டாளம் எல்லையில் அமைந்துள்ள ஐயனார் கோயில் செயல்பட்டு வருகிறது. அந்த கோயிலிலே பட்டியல் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வழிபட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு வந்தது. அந்த கோயில் பல லட்சக்கணக்கான வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த கோயிலிலே அணைக்கரை கோட்டாள சமூகத்தைச் சேர்ந்த பறையர் சமூகத்திற்கு உள்ளே சென்ற வழிபட சூழ்நிலைக்காக போராடியவர் தான் ஓவியர் ஆனந்தன். அந்த கோயில் நிர்வாகத்திடம் வட்டாட்சியர் அவர்களும் கோட்டாட்சியர் அவர்களும் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் பல லட்சம் ரூபாயை கையூட்டாக பெற்றுக் கொண்டு அந்த அப்பாவி மக்களை ஏமாற்றி உள்ளனர். நீதிமன்றத்துக்கு சென்ற பிறகுதான் கோவிலை சென்று பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வழிபடக்கூடிய உரிமையை பெற்றோம்.
இல்ல, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சார் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? 50 லட்சம், 10 லட்சம்.
கோட்டாட்சியர் பீஸ் கமிட்டி நடத்தினாரு. பீஸ் கமிட்டி நடத்த பிறகு என்ன பண்றாருன்னா அந்த அட்டண்டன்ஸ்ல வருகை பேர்ல கையெழுத்து வாங்கிட்டு தீர்மானம் எல்லாம் கொடுக்கல. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு வருவாய் கோட்டாட்சியர் முருகன் சங்கராபுரம் 10 லட்ச ரூபாய் நம்ம கோயில் கணக்குல இருந்து 10 லட்சம் பெற்றிருக்கிறார். கோட்டாட்சியர் லூர்துசாமி அதற்கு அடுத்தபடியாக பீஸ் கமிட்டி நடத்தி என்ன சொன்னார்னா, வருகை பதிவு நின்னு நீங்க முறையை போய் கற்பூரத்தை ஏற்றி மட்டும் சாமி கும்பிட்டுவாங்க, கோயில்ல ஆடு கோழி பன்னிகளை பலியிடக்கூடாது, மற்றவர்களெல்லாம் இந்த தமிழகத்தை சார்ந்த அனைத்து தரப்பு மக்களும் வந்து கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறாங்க. ஏன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் உள்ள போய் கற்பத்தை ஏற்றிட்டு வாங்க சொல்றது 20 லட்சம் வாங்கியிருக்காங்க. காவல் துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி கள்ளக்குறிச்சிக்காரர் ஒரு 20 லட்சம் வாங்கியிருக்காங்க. அப்பாவி படையாட்சி சமூகத்தையும் ஏமாத்திருக்காங்க. பட்டியல் சமூகத்துடைய அடிப்படை உரிமையை ஏமாத்தி இதற்காக குரல் கொடுத்தவர் தான் ஓவியர் ஆனந்தன். அதற்காக தான் மீது பொய் வழக்கு புனையப்பட்டுள்ளது.
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த 10 லட்சம் 20 லட்சம்ன்றெல்லாம் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றீங்க நீங்க?
கோயில் கணக்கு இருக்குல்ல, கோயில் நிர்வாக குழு இருக்கு, கணக்குல காட்டி இந்து அரசு வந்து கணக்கு கொண்டு வாங்க.
சரி
ஏன் பல லட்சக்கணக்கான வரக்கூடிய ஐயனார் கோயிலை ஏன் கவர்மெண்ட் கொண்டு போல? ஏன் தனிப்பட்ட ஒரு நபரை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க?
சார், அந்த கோரிக்கை நியாயமானது சார். ஒரு வருமானம் வரக்கூடியதை வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள கொண்டு போகிறது நியாயமான கோரிக்கை. ஆனா இவங்க இந்த ஒரு பீஸ் கமிட்டி வைத்த கோட்டாட்சியரோ அல்லது வந்து ஒரு காவல்துறை அதிகாரியோ கைவிட்டு வாங்கினாரு அப்படின்றது எதன் அடிப்படையில் நீங்க குறிப்பிடுறீங்க?
சரி, பீஸ் கமிட்டி அறிக்கையை வந்து ஏன் கோர்ட்டுக்கு தராத கலகமம் பண்ணீங்க? எண்ணிட்டு தரணும் இல்ல, நான் தானே கேஸ் பதக்க போயிருந்தேன், கடைசியில் தான் தெரிய வருது ரெக்கார்டே மறைச்சிருக்காங்க. பல லட்சக்கணக்கான வருமானம் வருது. ஏன்னா பூசாலி கூட சம்பளம் தர முடியும் ஏமாத்துறீங்களே. ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 2 கடை 3 கடை வெட்டி கோயிலுக்கு பலியிடுறவனுக்கு ஒரு நாளைக்கு 500 1000 ரூபாய் காணிக்கை போட மாட்டானா? ஒரே ஒரு நாள் நாங்க சாமி கூட போனோம், அந்த கோயிலுக்கு வருமானம் வந்து 1 லட்சம் ரூபாய் ஒரே ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆடு கெடா வெட்டி கோழி பலியிட்டு பன்றி வெட்டி முப்பூசை செய்கிறார்கள். ஒரு மாசத்துக்கு பல லட்சம் வருமானம் வருது, ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது.
அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை கையில் எடுத்தது சமூகத்தை
அப்புறம் அதே போன்று அம்பேத்கர் சிலையை கள்ளக்குறிச்சியில் நிறுவிய தலித் இயக்கங்களால் நிறுவப்பட்ட அம்பேத்கர் சிலையை திமுக உரிமை கொண்டாடுவது, அரசியல் லாபம் தேடுவது, அதற்காக தான் மீது பொய் வழக்கு புடைப்பட்டது.
அதை தடுக்க முனைந்ததனால் இந்த பொய் வழக்கு
ஆமா, அதுதான் உண்மை. ஆமா, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் கோயிலே கொன்று வழிபட வேண்டும் என்பதற்காக கடந்த 8/9/2020 வழிபட்ட நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிபட்டோம். அது ஒரு காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உதயசூரியன் எம்எல்ஏ போன்றவர்களுக்கும், அந்த பகுதியில் இருக்கிற வசந்த கார்த்திகை போன்றவர்களுக்கும் காப்புணர்ச்சி காரணமாக ஒரு வழக்கு பொது வழக்கு புனையப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கடந்த 1992ஆம் ஆண்டு மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் VP Singh அவர்களாலும் அப்போது தலித் சமூகத்துடைய மூத்த தலைவராக இருந்த ராம்தாஸ் பஸ்வான் அவர்களுடைய தலைமையிலும் கள்ளக்குறிச்சியிலே ஒரு அம்பேத்கர் சிலை சிம்பிளாக சாதாரணமாக நிறுவப்பட்டது. அந்த சிலையை நிறுவிய வரலாறு என்பது கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் கொண்ட அந்த கமிட்டி உறுப்பினர்களிலே நானும் ஒருவன். கள்ளக்குறிச்சி சேர்ந்த கருணாபுரத்தை சேர்ந்த சில பேர் அதில் உறுப்பினர்கள் இருந்தார்கள். மொத்தமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம், அப்போது அது தென்னார்காடு மாவட்டமாக இருந்தது. தென்னார்காடு மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி என்பது ஒரு வட்டாரமாக இருந்தது. இந்த வட்டாரத்தை சேர்ந்த SC ST அமைப்பை சேர்ந்தவர்களும் மற்றும் முன்னாள் அரசு ஊழியர்களும் ஒன்று சேர்ந்து 5 ரூபாய் 10 ரூபாய் சிறு சிறு நிதி சேர்த்து அன்றைய காலகட்டத்திலே சுமார் ஒரு 6,500 ரூபாய் சிலையை கொண்டு கொள்முதல் செய்து அந்த சிலையை கள்ளக்குறிச்சி கருணாபுரம் செல்லும் வழியிலையும் கருவூலத்தின் முன்பாகவும் நிறுவிய வரலாறு என்பது உண்டு. நிறுவிய வரலாறு என்பது எஸ்சிஎஸ்டி சமூகத்திற்கும் எஸ்சிஎஸ்டி கூட்டமைப்பிற்கும் அந்த சிலை நிறுவிய குழுவிற்கும் உரிமையானதாகும். ஆனால் அந்த சிலையை அப்புறப்படுத்தி அதே இடத்திலே முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வசந்த கார்த்திகேயன், போன்ற ஒரு முயற்சியால் அந்த சிலையை அப்புறப்படுத்தி விட்டு பேர் வாங்கும் வேண்டும் என்று அந்த நாங்க தான் அம்பேத்கர் சிலையை.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை ஆகியிருக்கும் அந்த அம்பேத்கர் சிலை வைத்து. அதுல அந்த ஒரு புதிய சிலை வைப்பதில் என்ன தவறு இருக்கு?
சார், நாங்க சிலையை வச்ச வரலாறு எங்களுக்கு உண்டு, அதை புரிஞ்சுக்கணும். சிலையை பராமரிப்பதற்கும் மாற்று இடத்தில் வைப்பதற்கும் எங்களுக்கு தான் உரிமை இருக்கு. அம்பேத்கர் சிலை என்னைக்காச்சும் திமுக காரங்க தமிழ்நாட்டுல நிறுவி இருக்காங்களா? அவங்க பண்ணிட்டோம். நாங்க வச்ச சிலையை பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, புனரமைப்பு செய்யறதுக்கு மாற்று இடத்துல வைக்கிறதுக்கு எங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்கு. திடீர்னு வந்து எங்களுக்கு உரிமை கொண்டு வர்றீங்களா? நீங்க புதுசா
சரி, இப்ப நீங்க அவங்க செய்ய நினைப்பதை நீங்க செய்யலாம். இப்ப அம்பேத்கர் சிலை புதிய சிலை வைப்பதற்கான முயற்சி
சார், நாங்க சாதாரணமாக ஒரு 1500 ரூபாய் மதிப்புல ஒரு சிலையை வச்சோம். அன்னைக்கு எங்களுக்கு சிலைக்கு முன்பாக அன்னைக்கு சிலைக்கு மாலைக்கு போடுறது வந்து திமுக காரங்க வரவே இல்லை, திராவிட கட்சிக்கு வரவே இல்லை.
நீங்க சொல்றது 30 ஆண்டுகளுக்கு முன்பு.
திடீர்னு வந்து வெங்கல சிலை ஒரு எலெக்ஷன் வர்றதால துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் வந்து சிலையை வச்சுட்டு நாங்க பேர் வாங்கணும், ஓட்டு வங்கி அரசியலுக்காக, அரசியல் லாபம் தேடும் நோக்கத்துடன்.
இப்ப இந்த அம்பேத்கர் சிலை வந்து வெண்கல சிலையாக வைக்க முயற்சிப்பது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில மட்டுமா அல்லது தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் இந்த முயற்சி இருக்கு?
தமிழகத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேலூர் மாவட்டத்துல பாபா அம்பேத்கரால உருவாக்கப்பட்ட இந்திய குடியரசில் இருந்த சில நிர்வாகிகளால் சிலை நிறுவப்பட்டது. சாதாரணமாக அன்றைய காலகட்டத்தில் 1000 ரூபாய், 500 ரூபாய், 2000 ரூபாய் மேல சிலையே கிடையாது, சிமெண்ட் சிலை. அந்த சிலைகளை எல்லாம் துரைமுருகன் உரிமை கொண்டாடி சிலை வச்சிங்க வரலாறு இந்திய குடியரசுக்கு யாரு பேரும் இல்லை, துரைமுருகன் வரலாறு தான் அங்க இருக்கு. அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் யார் பேர் இருக்கு? அம்பேத்கர் மன்றங்களாலும் அம்பேத்கர் மக்களை காத்த உருப்பட சிலைகள்லாம் நாங்க தான் வச்சோம். எங்கேயும் புதுசா சிலை வைக்கல. அந்த சிலையை எடுத்துட்டு யார் வச்சிருக்கு? ஏவா வேலு வச்சிருக்கிறாரு.
ஓ, அப்ப இது திமுக ஒரு அஜெண்டா.
ரெண்டாவது சொல்ல சார், சொல்ல வர இருங்க. தஞ்சை மாவட்டத்துல வச்சு சிலையாரு அம்பேத்கர் மக்கள் இயக்கம் டாக்டர் வைகுண்ட சுந்தரம் வச்சாரு, புதுக்கோட்டையில வச்சாரு. இப்ப முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் திறந்து வச்சுட்டு வந்துக்கிறீங்க. அதே போல குழந்தை பகுதியில இருக்கிற திருப்பூடந்தால யார் சிலை வச்சது? PS மணி வச்சாரு. அந்த சிலை யாருக்கு வைத்ததுதான் திமுக காரங்க திறக்கிறாங்க. சிலை வச்சுங்க நாங்க. ஒருவேளை அந்த சிலை போக்குவரத்து இடையூறா இருந்தா அரசு நிர்வாகத்துல முறையா பண்ணிட்டு போட்டோம்.
இப்ப இந்த காரணம் எல்லா இடத்துலயும் இதே காரணம் தான் சொல்லப்படுகிறதா?
தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு.
இல்ல, இப்ப கள்ளக்குறிச்சியில வந்து சிலையை வந்து வேற இடத்துல வைப்பதற்கு சொல்லக்கூடிய காரணம் போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்றாங்க.
போக்குவரத்து இல்ல, போக்குவரத்து இடையூறு லெட்டர் கொடுத்தாங்க. போக்குவரத்து இடையூறுகளால தான் உங்களுக்கு சாலை வசதி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எந்த வித சாலை விரிவாக்கம் தேவைப்பட்டால் நாங்க ஆட்சேபனை தெரிவிக்கல.
இல்ல, இப்ப
நல்லா கேளுங்க. நெடுஞ்சாலைத்துறை எனக்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. கௌதம் சித்தார்த்தன் ஆகிய நாங்கள் சிலை வைக்கக்கூடிய உறுப்பினராக இருந்தேன். எனக்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. கடிதம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சாலையை அமைக்க போறோம், விரிவாக்கத்துக்கு தேவைப்பட்டால் சிலையை எடுத்து அப்புறப்படுத்தி வேற இடத்துல வைக்கணும் ஒப்புதல் கேட்டாங்க. ஒருவேளை இடையூறாக இருந்தால் நீங்க மாற்று இடத்துல வைக்கிறது நான் ஏத்துக்கிட்டேன். இப்ப போக்குவரத்துக்கு அந்த சிலை எந்த விதத்திலும் இடையூறாக இல்லை.
எந்தவித தவறு இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னா சென்னையில அண்ணா நகர் இருக்கு. அண்ணா நகர்ல வந்து அப்ப மேம்பாலம் அமைக்கப்பட்டது. அந்நியர் அண்ணா சிலை இருந்தது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு சிலைக்கு இடையூறு இல்லாத விதத்திலே சென்னை அண்ணா நகரிலே மேம்பாலம் அமைக்கப்பட்டது. அதை நான் வரவேற்கிறேன். அதே போல சென்னை சிம்சன் இந்து ஆபீஸ் முன்பாக தந்தை பெரியார் சிலை இருக்கிறது. பல்வேறு நெருக்கடிகள், மேம்பாலம் மெட்ரோ வரும்போது பெரியார் சிலை அப்புறப்படுத்தாமல் அந்த இடத்துல புதுசாக சிலை நிறுவப்பட்டிருக்கு. அதே போன்று ட்ரிப்ளிகேன்ல அண்ணா சிலை இருக்குது. எந்த விதத்திலும் இடையூறு செய்யவே நிறுவப்பட்டிருக்கு. ஜிம்னி பிரிட்ஜ் பெரியார் சிலை இருக்கு, எதுவும் எடுக்கவே இல்லை. அந்த பதுமை மாறாமல் அதே விதத்துல இருக்கு. அதே போல் ஒருவேளை இடையூறு ஏற்பட்டால் எடுத்துக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையிலே தனிமனித அரசியல் லாபத்திற்காக ஆதாயம் தேடும் நோக்கத்துடன் இந்த திமுக அரசு செயல்படுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் இந்த அரசு எதிராக செயல்படுகிறது.
இல்ல, இப்ப அனைத்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய சிறு சிறு அம்பேத்கர் இயக்கங்கள் ஏற்படுத்திய இந்த சிலைகளை அப்புறப்படுத்துவதன் மூலம் அவர்களுடைய அந்த பதிவுகளை அழித்து விடலாம் திமுக அரசு நினைக்கிறது.
பதிவுகளை முற்றிலும் அழுத்திவிட்டு தனக்கான ஒரு பெயரை அவர் சூட்டிக் கொள்கிறார்கள். சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரே ஒரு இடத்துல கூட சிலை நிறுவிய வரலாறே கிடையாது. கர்நாடகா மாநிலத்திலே விதான் சௌதாவிலே பெரிய சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சிலையை நிறுவி விதான் சௌதாவிலே சட்டசபைக்கு முன்பாக பாபா அம்பேத்கர் சிலை தீவிரமாக காட்சியளிக்கிறது. அதே போன்று அதுக்கு முன்பாக கேரளா மாநிலத்தில் இருக்கிற சட்டசபை முன்பாக பெரிய வெண்கல சிலை நிறுவப்பட்டு காட்சியளிக்கிறது. ஆந்திரா பகுதியிலே உலகத்திலே பெரிய சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தார் ஒரே ஒரு இடத்தில் கூட அம்பேத்கர் சிலை நிறுவப்படவில்லை. இந்த அம்பேத்கர் சிலை அப்புறம் கள்ளக்குறிச்சியிலே இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலையை அப்புறப்படுத்தி விட்டு முதலமைச்சரும் துணை முதல்வருக்கும் அந்த இடத்திலே வெண்கல சிலை வைத்திருந்து முயற்சி செய்தார்கள். அவர்கள் அம்பேத்கருக்கு வெண்கல சிலை வைத்து அதை மனப்பூர்வம் வரவேற்கிறேன். புதிதாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே ஆட்சியர் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆட்சியர் அலுவலகத்துக்கும் அரசு சார்பிலே அவர் வெண்கல சிலை வைக்கட்டும். நீதிமன்றத்திலே நீதிமன்ற பெருந்திட்ட வளாகத்திலே பாபா அம்பேத்கருக்கு அம்பேத்கர் சிலை வைக்கட்டும். அல்லது பேருந்து நிலையம் புதுவாக உருவாக்கப்பட்டுள்ளது, அங்கே டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கட்டும். இல்லை என்று சொன்னால் இவர்கள் சொந்த முதலீட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கலைஞர் கருணாநிதிக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் சிலை வைக்கிறார்கள். அதுங்க அருகாமையிலே இருக்கக்கூடிய அதே இடத்துல உங்க சிலை வைக்கும் வர வேண்டும் சொல்லை. ஆனால் நாங்கள் நிறுவிய சிலையை அப்புறப்படுத்தி விட்டு அரசியல் லாபத்திற்காக ஆதாயம் நோக்கத்துடன் செயல்படுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இப்ப நீங்க அந்த விஷயங்களை எதிர்ப்பதனால் இப்ப ஓவியர் ஆனந்த் மீதான வழக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அந்த பகுதியில் கள்ளக்குறிச்சி பகுதியில் இளம் வயதிலிருந்து ஓவியர் ஆனந்தம் போன்றவர்களெல்லாம் லஞ்ச லாவணித்ததற்காக ஊழியர்களுக்கு மோசடிகளுக்கு பல்வேறு போராட்டத்தை நடத்தி வந்திருக்கிறார். அது பதிவாங்க நோக்கத்துடன் லஞ்சம் கொடுத்தவன் ஒருவன், லஞ்சம் பெற்றவன் ஒருவன் அப்பாவி அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துடன் எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்களை தம்பி ஓவியர் ஆனந்த் சிறை வைத்திருக்கிறார்.
இல்ல, இப்ப இதுல என்ன என்ன அவர் மீது என்ன வழக்கு?
வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த வழக்கு நீதிமன்றம் நிற்காது.
இல்ல, இப்ப அவர் மீது என்ன வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, என்ன காரணம்?
ஏதோ ஒரு இடத்துல அவர் உண்மையாக ஒரு கலப்பு திருமணத்தை முன்பு நடத்தி வைத்தார், அது உண்மை. அதற்கு பிறகு கலப்பு திருமணம் செய்து வைத்தது உண்மை. இவர் கலப்பு திருமணத்தை அனுப்பி வேலைவாய்ப்பு வேண்டும் என்று முயற்சி செய்தார், பணம் கொடுத்த இடம் உண்மை. ஆனால் சம்பந்தம் இல்லாமல் அரசு வேலைவாய்ப்பு மோசடி செய்தார், 5 லட்சம் மோசடி செய்தார் என்று சொல்லி ஒரு பொய்யான வழக்கு புனையப்பட்டு இன்று சிறையிலே இருக்கிறார்.
சரி சார், அப்படி இல்ல, அதன்படி ஒரு பண மோசடின்னு கூட வைத்துக் கொள்ளலாம்.
நீதிமன்றத்தில் விடுதலை பெற முடியும்.
எவ்வளவு பண மோசடிகள் கோடிக்கணக்கான விஷயங்கள்ல இருக்கும்போது இவருக்கு ஒரு சம்மன் கொடுத்து ஒரு விசாரணைக்கு அழைத்து அது தொடர்பாக விளக்கங்களை கேட்கலாம். இவர் தரப்பு வழக்கறிஞரை வைத்து அவர்கள்லாம்
கடந்த 3 மாதமாக வழக்கு கொடுத்த பெண் அவருக்கு இது பொய்யான வழக்கு என்று காவல்துறைக்கு நன்கு தெரியும். நீதிமன்றத்தில் வழக்கு நிற்காது என்பது தெரியும். ஆனால் வழக்கை பெற்று நீதிமன்ற புகார்தாரர் என்று மனுவை பெற்றுக் கொண்டு வழக்கு பொய் செய்யாமல் இவர் மீது அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், பேரை அவதூறாக மோசடிக்காரன் என்று பரப்ப வேண்டும் நோக்கத்திற்காக திட்டமிட்டு இந்த வழக்கு புனையப்பட்டுள்ளது. இவர் ஜாமீனில் வெளியே வருவார், நீதிமன்றத்திலே நிரபராதி என்று வெளியே வருவார். இவர் பணம் வாங்கிய வரலாறு இவரிடம் இல்லை. பணம் லஞ்சம் கொடுத்தவன் ஒருவன், லஞ்சம் வாங்கியவன் ஒருவன்.
இல்ல, இப்ப இதுல தெரியும் காவல்துறைக்கு இதனுடைய உண்மை தன்மை தெரியும்னு சொல்றீங்க. இருந்த பொழுதும் காவல்துறை இவரை வந்து கைது செய்வதற்கு அவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
உண்மைத்தன்மை தெரியும்.
கரெக்டா விடுமுறை நாட்களுக்கு முன்னாடி கைது செய்து
கடந்த ஒரு வார காலமாக நான் என்னுடைய அலுவலகம், நான் குடியிருந்த வீடு, என்னுடைய போன் எல்லாம் செய்து ஆனந்தனை மட்டும் கைது செய்யவில்லை, அவமானப்படுத்தவில்லை. என்னுடைய குடியிருப்பிற்கு வந்து தெருவில் நிற்க வைத்து எதேச்சையாக என்னை பார்ப்பவர் ஒருவரிடம் உன்னுடைய நண்பன் மோசடி செய்தார் என்று அவமானப்படுத்தி ஏழுமலை.
இல்ல, இப்படி பொதுமக்கள் அல்லது வந்து நண்பர்கள் வர்றவங்ககிட்ட போய் இந்த மாதிரி பேசுவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா?
எந்த அதிகாரம் இல்லை. வரம்பு மீறி
நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய தேசிய செயலாளராக, தேசிய அமைப்பாளராக இருக்கிறீர்கள், மாநில பொறுப்புல இருக்கீங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை ஒரு கட்சியில வந்து ஒரு குறிப்பிட்ட தகுந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது காவல்துறை இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் கருணாநிதி ஆட்சி பொறுப்பேற்றப்படவும் இந்த திமுக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்கள், SC/ST மக்களுக்கு பல்வேறு நிதிகளை இந்த அரசு முறையாக செலவு செய்யாமல் மோசடி செய்து ஏமாற்றி நயவஞ்சனை செய்துள்ளது. இந்த அரசிலே பல்வேறு தவறுகளை சுட்டிக்காட்டி பல்வேறு போராட்டத்தை காட்டிய போராட்டங்கள் நடத்திய வரலாறு என்பது ஓவியர் ஆனந்த் அவர்கள் உண்டு கள்ளக்குறிச்சி பகுதியிலே. அதனால் சகித்துக் கொள்ள முடியாமல் அவர் மீது பொய்யான வழக்கு புனையப்பட்டுள்ளது. இதை
இப்ப இதை எப்படி சார் எதிர்கொள்ள போறீங்க?
நீதிமன்றத்தில் நிரபராதி இல்லை என்று எங்களால் வர முடியும். ஒண்ணு.
இல்ல, அது ஓகே, நீதிமன்றம் சொல்லிட்டோம்.
அடுத்த பிணையில் வந்து போராட்டம்.
இப்ப காவல்துறை உங்களை திட்டமிட்டு உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நோக்கில்
விஜயகுமார் என்று சிறப்பு உதவி ஆய்வாளர் என்று கருதுகிறேன். ஏழுமலை ஆய்வாளர், காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் மாதவன் போன்றவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அவர் நான் கேட்ட கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியவில்லை. நான் கைது செய்யக்கூடிய சூழ்நிலை நேர கச்சாபுல காவல்துறை சென்றேன்.
இல்ல, பொதுவாக
அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கட்டாயம் கைது செய்து ஆக வேண்டும் என்கின்ற வழக்கை மட்டும்தான் கைது செய்யணும், மற்றது வந்து விசாரணையிலே பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சம்மன் அனுப்பியிருக்கலாம், விசாரணை கூப்பிட்டுருக்கலாம்.
சம்மன் அனுப்பியிருக்கலாம், விசாரணை அழைத்திருக்கலாம்.
ஏதோ பெரிய மோசடிக்காரன், கொலைகாரன், ஏதோ குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக, மோசடி கும்பல்களை காப்பாற்றுவதற்காக, நான் பெரிய நிரபராதி என்று சொல்லிக் கொள்ளி வெளிவேஷம் போடுவதற்காக இது போன்ற அப்பாவிகளை கைது செய்து ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள்.
இந்த இடத்துல ஒரு சட்ட விளக்கம் இருக்கு. ஒரு லஞ்சமாக கொடுக்கப்பட்ட பணம் சொல்றீங்க, வேலை வாய்ப்பிற்காக கொடுக்கப்பட்ட பணம், கொடுத்த மனிதனும் குற்றவாளி தானே. அப்ப அவன் மீது ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல நீங்க கேள்வி கேட்டீங்க?
அது இந்த வழக்கே முதலிலே சொல்ல வேண்டும் சொன்னால் இந்திய பினல் கோர்ட்டிலே வழக்கு பதிவு செய்ய முடியாத ஒரு வழக்கு. அதனால வழக்கு பதிவு செய்ய முடியாத வழக்குக்கு
இல்ல, அந்த மனிதர் நீங்க அதாவது வழக்கை கொடுத்த மனிதர் வந்து ஓவியர் ஆனந்திடம் பணம் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் இல்லை.
எந்த ஆதாரமும் இல்லை. பணம் கொடுத்தவன் ஒருவன், வாங்கிய ஒருவன், இவன் நிரபராதி, இவருக்கு சம்பந்தம் இல்லை.
இவர் நடுவுல இருந்து வாங்கி கொடுத்திருக்காரு, இல்ல
அது கூட இல்ல. இதை பாருப்பா, அவர் வந்து தெரிஞ்சவரும் சொல்லியிருப்பார். அதுதான் அறிவு கொடுத்து லஞ்சம் பெறுவதும் குற்றம், லஞ்சம் வாங்கியதும் குற்றம்.
ஒரு அறிமுகப்படுத்திருக்காரு, அவ்வளவுதான். இப்ப அந்த வாங்கிய பணத்தை வாங்கிய நபர் வந்து இவருக்கு ஏதாவது பங்கு கொடுத்திருக்காரு அந்த பணத்துல?
எந்த பங்குமே இல்லை. அறிவுப்படுத்தியிருக்கிறார். அறிவுப்படுத்த இவர் வந்து ஒரு பத்திரிகை துறையில ஒரு பணி புரிகிறார் என்பது சொல்லியிருக்கிறார்.
இப்ப அந்த வழக்கு தொடுத்தவருடைய வேலை வாய்ப்பிற்காக நல்லது செய்வதற்காக உதவி செய்ய போய் இந்த வினையை கொண்டு வந்திருக்கிறது.
சொல்ல வேண்டும் ஒரு கலப்பு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். அதை விட அவர் செஞ்ச எந்த ஒரு காரியமும் இல்லை.
இப்ப நீங்க உங்களை குறிப்பிட்ட மாதிரி இந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மனிதர் உங்களது இல்லத்தை வந்து உங்களுடைய மனைவியோ உங்களுடைய குழந்தைகளையோ பயமுறுத்தக்கூடிய விதத்தில்
நான் விழுப்புரம் மாவட்டத்திலே, விழுப்புரம் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய என் மனைவியார் அரசு குடியிருப்பில் இருக்கிறார். இந்த வீட்டிற்கு வந்து கடந்த ஒரு வாரமாக என் மனைவி அழைத்து அசிங்கம் அவமானப்படுத்தி என் மனைவி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் என்னுடைய பையனை தனிமையில் கூட்டி மிரட்டி, எங்க அப்பா விடுமுறை நாட்களே மாதம் ஒரு முறை இரண்டு முறை வருவார் என்று சொல்லும் போன பிறகு கூட என்னோட தொலைபேசியில வாங்கி, தொலைபேசி பையனோட தொலைபேசி வாங்கி என்னை வீட்டுக்கு அழைத்து என்னுடைய 2 தொலைபேசியும்
இல்ல உங்களுடைய தொலைபேசிகளை பறிமுதல் செய்வதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா? ஏன்னா வழக்கிற்கு சம்பந்தமே இல்லாத நபர் நீங்க.
எந்த அதிகாரமும் இல்லை. என்னோட பேசுவதற்கே ஒரு தகுதி இல்லை. முதல்ல அந்த காவல்துறை அதிகாரி நான் கேட்ட கேள்வி சொல்லல. என்ன வேணும், எஃப்ஐஆர் போடுங்க, இல்ல கோர்ட்டுக்கு வரணும்னு தான் சொன்னேன். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஏதோ ரவுடி சாராய கடை போறோம், பித்தளை கட்டை துப்பாக்கிட்டுக்காரன் போல வீட்டுல வந்து என்னை அவமானப்படுத்திருக்கார்கள். இந்த அவமானப்படுத்திய அதிகாரிகளை நான் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை பெற்று தருவேன்.
இல்ல, இது மனித உரிமை மீறல்கள் இதுல நடந்திருப்பதாக தெரிகிறது. தேசிய மனித உரிமை ஆணையத்தை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா உங்களுக்கு?
கடந்த அடுத்த வரக்கூடிய 26, 27 தேதிகளிலும் சென்னையிலிருந்து டெல்லி செல்கிறேன். வழக்கு பதிவு செய்ய போகிறேன். சம்பவத்தில் ஏற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நான் வழக்கு தொடுக்க இருக்கிறேன்.
இப்ப அம்பேத்கர் சிலை தொடர்பான பிரச்சனை இதுல உள்ளிருப்பது உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னும் போது இந்த அம்பேத்கர் சிலையை வந்து அகற்றக்கூடாது, அப்படி வைக்கிற மாதிரி இருந்தா பொதுமக்கள் எல்லா அமைப்புகளுடைய அவங்களுடைய பங்களிப்போடு தான் இது செய்யணும்னு சொல்லி ஒரு மனுவை வந்து காவல்துறையிட்ட கொடுத்திருந்தீங்க, ஆட்சியர்கிட்ட கொடுத்திருந்தீங்க.
இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில்
இதுல வந்து வழக்கறிஞர் இளமாறன் உங்க கூட இருந்தாரு, ஆதி திராவிடர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் வந்து பெருவெங்கடேசன் இருந்தாரு. இந்த மாதிரி இன்னும் கூட இணைந்து செயல்பட்ட தலைவர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
அவங்கெல்லாம் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திமுக காரர்கள் மட்டுமே வசந்த கார்த்திகேயன், இந்த நகரமன்ற உறுப்பினர், நகரமன்ற தலைவர், நகரமன்ற துணைத் தலைவர் போன்றவர்கள் இதில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் புதிதாக அம்பேத்கர் சிலை நிறுவுவதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. நாங்கள் வைத்த புதிய சிலைக்கு அவர்கள் உரிமை கொண்டாடக்கூடாது. புனரமைப்பு செய்வதற்கும் பராமரிப்பதற்கும் மாற்றியமைப்பதற்கும் எங்களிடம் உரிமை உண்டு.
இல்ல, நான் கேட்கும் போது அது இல்ல.
ஏனால் அந்த சிலையை அவர்கள் வெண்கல சிலை வைப்பதற்கு அவர் யாரு? அவங்க புதுசா ஒரு வெண்கல சிலை வச்சுட்டு போட்டோம். நாங்க வெள்ளை சிலை, நான் பழைய காலத்திலே 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்ச அம்பேத்கர் சிலை நாங்க புதுசா வச்சுட்டு போறோம்.
இல்ல, நான் வந்து தெளிவு பெற விரும்புவது அது இல்ல. இப்ப நீங்க இந்த மனுவை கொடுக்கும் பொழுது நீங்க ஒரு கூட்டாக சேர்ந்து செயல்பட்டீங்க. ஆதி திராவிடர் புரட்சி கழகம் பெருவெங்கடேசன் உட்பட வழக்கறிஞர் இளமாறன், அப்புறம் இன்னும் சில நண்பர்கள், இன்னும் சொல்ல போனா அதிமுக நகர செயலாளர் திரு பாபு அவர்கள் கூட வந்திருந்தாரு.
ஆமா,
அப்ப இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தின் அடிப்படையில் தான் வந்து ஓவியர் ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்றது தெரியும் பொழுது அது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல?
அதுவும் உண்மை.
அவங்க எந்த விதமான
அப்ப எதிர்ப்பு தெரிவிக்க இல்லை. ஒரு போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம்.
எதிர்வினை ஆற்றல.
இந்த போராட்டம் பெரிய போராட்டத்தை விரைவிலே நாங்கள் அடுத்த வாரம் பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்து அதிலே நாங்கள் வந்து விடுவதாக இல்லை.
ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கீங்க. மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது சொல்லுவாங்க.
ஆய்வாளர் ஏழுமலை, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாதவனா மதிவாணனா தெரியவில்லை. அப்புறம் அந்த அத்துமீறலில் ஈடுபட்ட சிறப்பு காவல் ஆய்வாளர் கச்சாபாளையம் விஜயகுமார விஜயராகவன் தெரியவில்லை. என்னை விசாரணை மேற்கொண்ட போது ஒருவர் கூட சிறு உடை அணியவில்லை, யூனிஃபார்ம்ல வரல. ஏதோ சாராய வியாபாரி பிடிப்பது போன்றும் குல குற்றவாளி பிடிப்பது வந்து என்னை அவமானப்படுத்தியிருக்கார்கள். என்னுடைய சகோதரர் ஓவியன் அவமானப்படுத்தியிருக்கார்கள். என் வீட்டுக்கு சம்மன் இருந்தா ஆஜராக போறோம், கேஸ் போட்டா கோர்ட்ல பார்த்துக்க போறோம். எதுவுமே இல்லாத அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மாபெரும் துரோகத்தை இழைத்திருக்கிறார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே தனி வழக்கு பதிவு செய்து அவர்கள் தண்டனை பெற்றுத்தரு உறுதி, தப்பிக்கவே முடியாது. பொய்யாக புனையப்பட்ட வழக்கிலே ஓவியர் ஆனந்தன் திங்கட்கிழமை வருகிற திங்கட்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமை ஜாமீனிலே வெளியே வந்து விடுவார். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அடுத்த வாரம் SST இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கள்ளக்குறிச்சி அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை தேசிய பட்டியல் சமூகத்தினர் பழங்குடி இயக்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி சார். உங்க நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எடுத்துரைத்தீர்கள். உங்களுடைய சட்ட போராட்டம் வெற்றி அடையட்டும். வாழ்த்துக்கள் சார். நன்றி செய்கிறேன்.
நன்றிப்பா.